வணக்கம். இந்த வீடியோவில் சில பெண்கள் துளசி செடியை ஏன் வணங்கக்கூடாது என்று பார்ப்போம். ஒவ்வொரு இந்து வீட்டிலும் துளசி செடி இருக்கும். பழங்கால நூல்களில் துளசி செடியின் முக்கியத்துவம் கூறப்பட்டுள்ளது. இது பூமியில் உள்ள அனைத்து புனித தாவரங்களில் ஒன்றாகும். துளசி செடி பல நோய்களை குணப்படுத்துவதோடு நேர்மறை ஆற்றலை பரப்பும் தன்மை கொண்டது. வீட்டில் துளசி செடி இருந்தால் சுகம், செழிப்பு மற்றும் செல்வம் கிடைக்கும். மேலும் வீட்டில் இருந்து நோய்கள் மற்றும் பிணிகள் நீங்கும். இதனால்தான் பழங்கால முனிவர்கள் துளசியை வணங்கும் சடங்கை செய்துள்ளனர். தினசரி துளசி இலைகளை உட்கொள்ளும் ஒரு நபர் பல வகையான நோய்களில் இருந்து விலகியிருப்பார். இது மனித ஆரோக்கியத்திற்கும் ஒரு நன்மை பயக்கும் மூலிகையாகும். இன்றைய அறிவியலும் இதை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் துளசி செடியுடன் தொடர்புடைய சில நம்பிக்கைகள் சாஸ்திரங்களில் உள்ளன. துளசி செடியை நடும்போது இவற்றை மனதில் கொள்ள வேண்டும். எந்த வியாழக்கிழமையிலும் துளசி செடியை நடலாம். துளசி செடி நடுவதற்கு கார்த்திகை மாதம் மிகவும் உகந்தது. கார்த்திகை மாதத்தில் துளசி செடியை வணங்குவதன் மூலம் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். துளசி செடியை வீடு அல்லது முற்றத்தின் நடுவில் நட வேண்டும். உங்கள் படுக்கையறையின் பால்கனியிலும் துளசி செடியை வைக்கலாம். காலையில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி அதை வலம் வர வேண்டும். மாலையில் துளசி செடிக்கு அடியில் நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இதனால் வீட்டில் சுகம் மற்றும் செழிப்பு நீடிக்கும். துளசி பூஜையில் இந்த தவறுகளை ஒருபோதும் செய்யாதீர்கள். மத நம்பிக்கைகளின்படி துளசி தொடர்பாக சில சிறப்பு விதிகள் கூறப்பட்டுள்ளன. அவற்றை கடைபிடிப்பதன் மூலம் மிக மோசமான அதிர்ஷ்டமும் பிரகாசமாக மாறும். துளசி இலைகளை எப்போதும் காலையில் பறிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி செடிக்கு அடியில் தீபம் ஏற்ற வேண்டாம். விஷ்ணு பகவானுக்கும் அவரது அவதாரங்களுக்கும் துளசி இலைகளை கண்டிப்பாக அர்ச்சனை செய்ய வேண்டும். கணேஷ் பகவானுக்கும் துர்கா தேவிக்கும் துளசி இலைகளை ஒருபோதும் அர்ச்சனை செய்யக்கூடாது. துளசி இலைகள் ஒருபோதும் வாசியாகாது. இதனால்தான் பூஜையில் பழைய துளசி இலைகளையும் பயன்படுத்தலாம். சந்திர கிரகணத்தின் போது துளசி இலைகளை வைத்தால் கிரகணத்தின் தாக்கம் ஏற்படாது. இப்போது யார் துளசி செடியை நடக்கூடாது, எந்த பெண்கள் இதை வணங்கக்கூடாது என்று பார்ப்போம். துளசி செடி புதையலின் பிரதிநிதியாக கருதப்படுகிறது. இது கிருஷ்ண பகவானின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. கிருஷ்ண பகவானுக்கு துளசி மிகவும் பிடித்தமானது. துளசி இல்லாமல் கிருஷ்ண பகவானுக்கு எந்த பிரசாதமும் படைக்கப்படுவதில்லை. துளசி செடி மற்றும் குடும்ப விதிமுறைகள். கிருஷ்ண பகவானை வழிபடும் குடும்பத்தினர் கண்டிப்பாக துளசி செடியை வீட்டில் வைத்திருக்க வேண்டும். கிருஷ்ணருடன் துளசியையும் வழிபட வேண்டும். இதனால் வீட்டில் சுகம், செழிப்பு மற்றும் ஐஸ்வர்யம் பெருகும். துளசி பரம வைஷ்ணவி என அழைக்கப்படுகிறாள். அதாவது விஷ்ணு பகவானுக்கு பிடித்தமான தாவரம் இது. விஷ்ணு பகவானின் பூஜையில் தாந்திரீக பொருட்கள் பயன்படுத்தப்படாதது போல தாந்திரீக சடங்குகள் செய்யும் நபர்கள் தங்கள் வீட்டில் துளசி செடியை நடக்கூடாது. இது அசுப பலன்களை தரும். அதாவது மாமிசம் சமைக்கப்படும் மற்றும் உண்ணப்படும் வீடுகளில் துளசி செடியை நடக்கூடாது. விஷ்ணு பக்தர்களுக்கு மது அருந்துவது விலக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. மது அருந்தும் அல்லது மது உட்கொள்ளும் வீடுகளில் துளசி செடி இருக்கக்கூடாது. அத்தகைய இடங்களில் துளசி வைப்பது நன்மையின்றி தீங்கு விளைவிக்கும். நீங்கள் இந்த கடுமையான விதிகளை பின்பற்ற முடியாவிட்டால் வீட்டில் துளசி செடியை தவறுதலாக கூட நட வேண்டாம். துளசி செடியை தெற்கு திசையில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. ஏனெனில் இந்த திசையில் வைக்கப்பட்ட துளசி எப்போதும் அசுப பலன்களைத் தரும். துளசியை எப்போதும் வடக்கு திசையில் வைக்க வேண்டும். இது புதனின் திசையாக கருதப்படுகிறது. துளசி பராமரிப்பு மற்றும் பூஜை விதிமுறைகள். துளசியை ஒருபோதும் தரையில் நடக்கூடாது. துளசியை எப்போதும் மண்பானையில் நட வேண்டும். தரையில் நட்டால் துளசி அசுப பலன்களை தரும். அதன் தாக்கம் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் அவள் துளசியை வழிபடக்கூடாது. திரௌபதி வஸ்திரஹரணம் செய்யப்பட்ட போது அவள் மாதவிடாயில் இருந்தாள் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் அவள் தனது அறையில் இல்லாமல் வேறு அறையில் ஒரு உடையுடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாள். எந்த புனித இடத்திற்கும் செல்லவில்லை. இதனால்தான் பண்டை காலம் தொட்டே மாதவிடாய் காலத்தில் பெண்கள் எந்த புனித இடத்திற்கும் செல்வது தடுக்கப்பட்டு வருகிறது. இதனாலேயே மாதவிடாய் காலத்தில் துளசி பூஜையும் செய்யக்கூடாது. துளசி பூஜை செய்யக்கூடாத பெண்கள் ஒழுக்கமற்ற பெண்கள். துளசி ஒரு புனிதமான தாவரம். அதை கற்புள்ள பெண்கள் மட்டுமே வழிபட முடியும். எந்த பெண் பல ஆண்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறாளோ அவளுக்கு துளசி பூஜை கெட்ட பலனை தரும். இரண்டாவது, தீய குணங்கள் கொண்ட பெண்கள். சாஸ்திரங்களின்படி மோசமான குணங்கள் கொண்ட, பிறரை ஏமாற்றும், பிறரை இருட்டில் தள்ளும் பெண் துளசியை வழிபட்டால் அவளுக்கு அசுப பலன்கள் மட்டுமே கிடைக்கும். இவை துளசி செடியுடன் தொடர்புடைய விதிகள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவிக்கவும், குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளவும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.